காங்கயம் காடையூர் காடீஸ்வரர் துணை, வெள்ளையம்மாள் துணை. பாருங்க, இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டிங்க அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு நூறு சதவீதம் கம்மிங்க. சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. ரோடு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. முன்னாடி இது ரோடு பேசுங்க, அப்படியே இது ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. நல்லா அருமையான அக்ரி லேண்டுங்க. சும்மா ஜம்முன்னு வேலை செஞ்சு வச்சுக்கிறாங்க பாருங்க, எப்படி தான் இருக்குதுன்னு பாருங்க. சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த லேண்டு. நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வர்ற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. இந்த வீடியோவாகட்டியுமே அடுத்த வீடியோ உங்களுக்காகவுமே நம்ம டெய்லியும் போடுற வீடியோவை உங்களுக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அப்டேட் பண்ணி வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த வீடியோ தானுங்க. பூமிக்குள்ளே வந்துட்டோங்க. நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. சும்மா அக்ரிலேண்டெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அக்ரிலேண்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. சும்மா ஜம்முன்னு பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்கள். லேண்டை எப்படி இருக்குன்னு பாருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சின்ன பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு அக்ரிலேண்ட் இருந்தால் சொல்லு தோசைங்க அப்படின்னு. அவங்களுக்கு இந்த வீடியோ போடணுங்க. லேண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா ஜம்முன்னு இருக்குங்க லேண்டு. நல்லா அருமையாக இருக்குங்க அக்ரி லேண்டு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. திருப்பூர்காரர், கோயம்புத்தூர்காரர், சூலூர்காரர் நிறைய கேட்டிருந்தீங்க. காளப்பட்டிக்காரெல்லாம். நல்லா அருமையான லேண்டுங்க இது. நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. பாருங்கள் தென்னை எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா அருமையாக கெஸ்ட் ஹவுஸ் மாதிரியே இருக்குங்க. ட்ரிப்பில் தண்ணி ஓடிட்டுருக்குது பாருங்க. ட்ரிப்பிள் கேஸ் ட்ரிப்பில் தண்ணி ஓடிட்டுருக்குது பாருங்கள். ஜூன் மணிக்கு காமிக்கணுங்க. ம் ஆட்டோமேட்டிக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூரா வாழைங்க. வாழை தென்னை வேணுங்க. நல்லா ஃபஸ்ட் கிளாஸான ஏரியாங்க இது. நல்லா சூப்பராக இருக்குங்க ஏரியா. ட்ரிப்பில் தண்ணி ஓடிட்டு இருக்குது பாருங்க. பக்கத்தில் ஊர் இப்போ தான் தென்னை காப்புக்கு வர டைம் இருக்குதுங்க. மரத்துக்கு ஒரு மூணு வயசு ஆச்சுங்க இதெல்லாம். இப்போ நம்ம இப்போ தென்னை வச்சுருக்குதுங்க. தென்னை தானுங்க. கரெக்டாக நாற்பத்தி ரெண்டு சென்ட் அக்ரி லேண்டுங்க. பூரா ட்ரிப் கலெக்ஷன் கொடுத்து பூரா தண்ணி வாங்கிட்டு இருக்குது பாருங்க.
இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேங்க. ஒரு பூமிக்கு அடுத்த பூமிங்க இது. நம்ம போடுற வீடியோவே எல்லாமே உங்களுக்கு வந்து ரீசேல்ஸுக்கு ஆகிற மாதிரி இருக்குங்க. பூமி வந்து கழிவிடாத பூமி மட்டும்தான் நம்ம சேலுக்கு காமிக்கிறோங்க. பார்ட்டி காமிக்கிறத வந்து நம்ம காமிக்கிற பூமியை வந்து கழிவிடாத பூமி தான் காமிப்போங்க. பூரா கட் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு பூமி பூரா வீடியோ போட்டிருக்கிறோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அருமையாக இருக்குங்க இது. நாற்பத்தி ரெண்டு சென்ட் சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த அக்ரி லேண்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குது. இங்கே நம்ம வந்து தங்கி குடியிருக்கிறதுக்கு, ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதெல்லாம் அருமையான பூமிங்க. அளவு பட்ஜெட்லிங்க நாற்பத்தி ரெண்டு சென்ட் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இது நல்ல அருமையான இடத்துல இருக்குதுங்க இந்த பூமி. நம்ம யார் பூமிக்குள்ளேயும் போக வேண்டியது இல்லைங்க. மெயின் ரோடு பேசுகிறது திருப்பி விட்டோம்னா பத்தாவது நிமிஷத்தில் நம்ம நம்ம சைட்டுக்குள்ளே வந்துடலாமுங்க. கட் ரோடு பேஸில் Palladam to Udumalai main road பைபாஸில் இருந்துங்க. ஜல்லிப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. பூமி வந்து நூறு சதவீதம் வந்து கழிக்க முடியாதுங்க. பணம் என்ன ரெண்டு லட்சம் எச்சு கம்மியாக வேணால் வாங்கலாமுங்க. பூமி வந்து நம்ம மோசம்ங்க, கழிவிடுற பூமின்னு சொல்ல முடியாதுங்க. பக்கத்தில் ஊர் அருமையாக இருக்குங்க பாருங்க. பூமி எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி ஃபார்ம் ஹவுஸ் ஏற்கனவே பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம ஒன்றும் புதுசாக பண்ண வேண்டியது இல்லைங்க. எல்லாம் ட்ரிப் கேஷனில் பூரா தண்ணி வாங்கிட்டு இருக்குது பாருங்கள். நல்ல வீடியோவில் காமிக்கிறோம் பார்த்துக்குங்க. சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. நிறைய கேட்டிருந்தீங்க. ஐம்பது சென்டு நாற்பது சென்ட் எல்லாம் மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு நிறைய கேட்டிருந்தீங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த வீடியோ போடணுங்க. நல்லா உள்ள ஒரு போர் இருக்குங்க. ஒரு சப்பு, ஒரு போர், ஒரு பெரிய சர்வீஸு, ஆட்டோமேட்டிக் கேமரா எல்லா சௌகரியமும் இருக்குதுங்க. இதில் பூமி தான் எப்படி தான் இருக்குதுன்னு பாருங்க. ஒரு நாற்பத்தி ரெண்டு சென்ட் மட்டும் தானுங்க இது. சும்மா சூப்பராக இருக்குங்க எல்லா பக்கமே உங்களுக்கு. முன்னாடி கட் ரோடு பேசுங்குது. இந்த பூமி நேரில் பார்க்க வரணும்னா நான் என்னோடய செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தாறு ஐம்பத்தெட்டு எழுபத்தெட்டு. என்றும் உங்களுடன் ஸ்ரீ துரை சிங் ரியல் எஸ்டேட், காடையூர் காடீஸ்வரர் வெள்ளையம்மாள் துணை. நன்றி, வணக்கம்.